Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது நடைமுறை ஹிந்தி வாக்கியங்கள், பிராக்டிக்கல் ஹிந்தி சென்டென்சஸ். இதுல நானா ஏதோ பிராக்டிக்கல் ஹிந்தி சென்டென்சஸா எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறத விட கொஞ்சம் வித்தியாசமா பண்ணலாமேன்னு யோசிக்கும் போது நிறைய பேர் என்ன சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஹிந்தி கண்டிப்பா டெய்லி லைஃப்ல தேவைப்படுது. அவங்களுக்கு என்னென்ன சென்டென்சஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கறத ஷேர் பண்ண சொல்லி அதே சென்டென்சஸை நம்ம ஹிந்தியில கத்துக்கும் போது உங்களுக்கும் கண்டிப்பா அது ரிலேட் ஆகும். நீங்களும் அதே வாக்கியங்களை டெய்லி லைஃப்ல போய் பேச முடியும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஹிந்தி கத்துக்கிறதுக்கு ஜாயின் பண்ணிருக்கவங்க என்னோட ஃப்ரெண்ட். அவங்க இப்ப துபாயில இருக்காங்க. அவங்களோட தினசரி வாழ்க்கையில ஹிந்தி கட்டாயமா தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. அதுல சில வாக்கியங்கள் அவங்கள ஷேர் பண்ண சொல்லி அதோட ஹிந்தி வாக்கியங்களை நம்ம கத்துக்கலாம். அது கண்டிப்பா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹாய் பிரியா, எங்க கூட ஹிந்தி கத்துக்க இன்னைக்கு நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க. நீங்க எங்க இருக்கீங்க, உங்களுக்கு ஹிந்தி எவ்வளவு இம்பார்ட்டண்டா இருக்கு அப்படிங்கறத சொல்றீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே துபாயில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஹிந்தி தெரியாது. ஆனால் ஹிந்தி எனக்கு வந்து ரொம்ப தேவைப்படுது. அதனால் ஹிந்தி தெரியாதனால நான் இங்கே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே பிரியா, அப்போ டெய்லி லைஃப்ல துபாயில ஹிந்தி பேசக்கூடியவங்கள சந்திக்க வேண்டியது இருக்கா? அப்படி சந்திக்கிறீங்கன்னா எங்க, எந்த மாதிரி இடத்துல, என்ன மாதிரி சென்டென்சஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கறதையும் எங்க கூட ஷேர் பண்ணுங்க. அதை நம்ம ஹிந்தியாக்கி எல்லாரும் சேர்ந்து இதை கத்துக்கலாம்.
ஆமாம் பூஜா, ஹிந்தி பேசணும்னா நான் டெய்லி மீட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பாகிஸ்தானி, பங்களாதேஷிஸ் அண்ட் நேபாளிஸ் எல்லாரும் ஹிந்தியில் தான் நம்மக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் டெய்லியும் லோக்கல் மார்க்கெட் போனாலுமே அங்கேயுமே எல்லோரும் ஹிந்தியில் தான் பேசுவாங்க. இப்போ நான் லோக்கல் மார்க்கெட் போனேன்னா இந்த காய்கறியெல்லாம் பார்த்துட்டு இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்பேன்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் இந்த கேஜ் இது எவ்வளோ ப்ரைஸ்னு கேட்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் சம்டைம் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் ஒரே இதில் பேக்கில் போடுவாங்க. இல்லை இதை தனித்தனி பேக்கில் போடுங்க, தனித்தனி கவரில் போடுங்க அப்படின்னு கேட்பேன்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் சேஞ்ச் வந்து ரொம்ப வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ இது சேஞ்ச் இருக்கா அப்படின்னு அவங்க கிட்ட கேட்பேன்.
ம். ம்.
இல்லை இந்த சேஞ்ச் இல்லை, இதுக்கு பதிலாக இந்த கருவேப்பிலை எடுத்துக்கிறீங்களா, இல்லை சில்லி எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு அவங்க கேட்பாங்க.
ம். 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 ம்.
இந்த மாதிரி சென்டென்ஸ் தான் எனக்கு தேவைப்படுது பூஜா. இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா உங்களால்?
Okay okay Priya. இப்போ நம்ம இந்த எல்லா சென்டென்ஸையுமே ரொம்ப சிம்பிளா ஹிந்தியில கத்துக்க போறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நீங்க வெஜிடபிள் மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் ஒரு காய்கறியை காமிச்சு இது ஃப்ரெஷ்ஷா இருக்கா அப்படின்னு கேட்கணும்னா ஏ தாசா ஹே கியா அப்படின்னு கேட்கலாம். அது பழங்களோ இல்ல காய்கறியோ எதுவா வேணாலும் இருக்கட்டும், ஃப்ரெஷ்ஷா இருக்கா, நல்லா புதுசா இருக்கா அப்படின்னு கேட்கணும்னா ஏ தாசா ஹே கியா அப்படின்னு கேளுங்க. ஏ இது, தாசா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது. இது வந்து தமிழ்ல புதுசுன்னு தான் சொல்ல முடியும். பட் ஃப்ரெஷ்ஷா இருக்கான்னு தான் நம்ம வந்து பேச்சு வழக்குல கேட்போம். ஹிந்தில தாசாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. ஏ தாசா ஹே கியா, இது ஃப்ரெஷ்ஷா இருக்கா. அதே மாதிரி ஒரு மார்க்கெட்ல ஒரு பர்டிகுலர் காய்கறியை மட்டும் நீங்க வாங்க போகல, நிறைய காய்கறிகள் வாங்க போறீங்க. அப்ப எல்லாமே ஃப்ரெஷ்ஷா இருக்கான்னு கேட்பீங்க. அதை எப்படி கேக்குறதுன்னா சப் குச் தாசா ஹே கியா, சப் குச் தாசா ஹே கியா? சப் குச்னா எல்லாமே, தாசா ஹே கியானா ஃப்ரெஷ்ஷா இருக்கா. அதே தான் அங்க ஏ சொன்னோம், இங்க சப் குச் சொல்றோம். இந்த வார்த்தைகள்லாம் கத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாலு பின்ன போய் பேசும்போது இதுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சென்டென்ஸ் அப்படியே மனப்பாடமா வச்சுட்டு கூட ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு பேசும்போது கஷ்டமா தெரியும். அதுக்கப்புறம் நீங்க இந்த சென்டென்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டுனாலும் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே அந்த கான்ஃபிடன்ஸ் வந்துரும். நெக்ஸ்ட் டைம் அழகா பேசிடுவீங்க. கரெக்டான ஹிந்தில கரெக்டான ஒரு வாக்கியம் சொல்றேன். காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷா இருக்கான்னு கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன். சப்ஜியா தாசி ஹே கியான்னு கேட்கணும். இப்ப காய்கறிகளை மட்டுமே குறிப்பிட்டு கேட்க போறோம். இது இது எல்லாம் அப்படின்லாம் இல்லாம காய்கறிகள் அப்படின்னு சொல்லணும்னா சப்ஜியா. சப்ஜின்னு சொன்னா காய்கறி, சப்ஜியான்னு சொன்னா காய்கறிகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத இங்க குறிக்குது. பன்மையில ப்ளூரல்ல சொல்றோம். ஃப்ரெஷ்ஷா இருக்கான்னு சொல்லணும்னா இவ்வளவு நேரம் தாசா ஹேக்கியா தானே சொன்னீங்க, இங்க ஏன் தாசி ஹேக்கியான்னு வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, காய்கறிகள் நம்ம தமிழை பொறுத்தவரையிலும் அக்ரிணை பொருட்கள், அதுக்கு உயிர் கிடையாது, உயிரற்றவை அப்படிங்கிறதுனால அது இதுன்னு தான் கேட்போம். ஆனா ஹிந்தியை பொறுத்தவரையிலும் காய்கறி அப்படிங்கிறது ஒரு பெண்பால் வார்த்தை, அதனால தாசான்னு சொல்ல மாட்டாங்க, தாசி ஹேக்கியான்னு தான் கேட்பாங்க. சப்ஜியா தாசி ஹேக்கியா, காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷா இருக்கா அப்படின்னு இந்த மாதிரி கேட்கலாம் கரெக்டான ஹிந்தில. எனக்கு தாசி எல்லாம் வரமாட்டேது அப்படின்னா பரவாயில்ல, தாசாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே விஷயத்துக்கு உங்களுக்கு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். எது அந்நேரத்துக்கு ஞாபகம் வருதோ இல்ல எது உங்களுக்கு ஈஸின்னு தோணுதோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், விலை கேட்க போறோம். ஒரு கிலோ எவ்வளவு அப்படின்னு கேட்கணும்னா ஏ கிலோ கித்னா ஹே, ஏ கிலோ கித்னா ஹே. இது ரொம்ப பேசிக்கான சென்டென்ஸ். இது ஆக்சுவலான ஹிந்தில பார்த்தா ஒரு பிழை இருக்கு, கித்னா ஹேன்னு கேட்க கூடாது. கரெக்டான ஹிந்தி படி ஏ கிலோ கித்னே கா ஹே அப்படின்னு கேட்கணும். ஏ கிலோ கித்னே கா ஹே, ஒரு கிலோ எவ்வளோன்னு சொல்லி நம்ம வழக்கத்துப்படி கேட்கறதுனால கித்னா ஹே கித்னா ஹேன்னே முடிச்சிடுறோம். அதுவும் நிறைய பேர் யூஸ் பண்றதுனால அது தப்புன்னு சொல்ல முடிய மாட்டேது. ஆனா சரியா கேட்கணும்னா ஒரு கிலோ எவ்வளவுக்கானது, எவ்வளவு ரூபாய்க்கானது அப்படின்ற மாதிரி கேட்கணும்னா ஏ கிலோ கித்தனே கா ஹே அப்படின்னு கேட்கறதா கரெக்ட். முடிஞ்சா இதை யூஸ் பண்ணி பாருங்க. இல்ல எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றவங்க ஏ கிலோ கித்னா ஹேன்னே கேளுங்க, இல்லைன்னா ஏ கிலோ கித்னே கா ஹே அப்படின்னு கேட்டு பாருங்க. இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் கூட சொல்லிடுறேன். இதோட விலை என்ன அப்படின்னு கேட்கணும்னா இஸ்கா தாம் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். இஸ்கா தாம் கியா ஹே, இஸ்கானா இதோடைய, தாம்னா விலை, கியா ஹேனா என்ன. இஸ்கா தாம் கியா ஹே, இஸ்கா தாம் கியா ஹே. இப்ப தாம்ங்கிறது விலைன்னு சொல்லிட்டோம். எனக்கு மறந்து போச்சு அப்படிங்கிறவங்க ரேட்டுனோ பிரைஸ்னோ நம்ம வழக்கமா சொல்ற மாதிரி சொல்லிக்கலாம். இஸ்கா ரேட் கியா ஹே, இஸ்கா பிரைஸ் கியா ஹே, இந்த மாதிரி கூட கேட்டுக்கலாம். சரி, தாம் மட்டும்தான் வார்த்தையா? விலைக்கான ஒரே வார்த்தை தாம் தானா அப்படின்னு கேட்டா கிடையாது. கீமத்னு ஒரு வார்த்தை இருக்கு, பாவ்னு ஒரு வார்த்தை இருக்கு, தாம்னு ஒரு வார்த்தை இருக்கு. மூணு வார்த்தைகளுமே விலைக்கான வார்த்தை தான். தாம், கீமத், பாவ், இந்த மூணு வார்த்தையுமே விலை தான். இதுல எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துல ஒரு காய்கறியை வந்து அடுக்கி வச்சிருக்காங்கன்னா இதோட விலை என்னன்னு கேட்கும்போது இஸ்கா ரேட் கியா ஹே, இஸ்கா தாம் கியா ஹேன்னு கேட்டுருவீங்க. இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட விலை என்ன, இஸ்கா ரேட் கியா ஹே, இல்ல இஸ்கா தாம் கியா ஹே. இதுவே தூரமா இருக்கிற ஒரு காய்கறியை கை காமிச்சு அதோட விலை என்னன்னு கேட்கணும்னா உஸ்கா தாம் கியா ஹேன்னு கேளுங்க. இஸ்கானா இதோட, உஸ்கானா அதோட. இஸ்கா தாம்னா இதோட விலை, உஸ்கா தாம்னா அதோட விலை. உஸ்கா தாம் கியா ஹேன்னு கேட்டா அதோட விலை என்ன. அடுத்த சென்டென்ஸ் அவங்க கேட்டிருந்ததுபடி தனித்தனி பேக்ல போடுங்கன்னு சொல்லணும். தனித்தனி பேக்ல போடுங்க எப்படி சொல்றது? அலக் அலக் பேக் மே டாலியே, அலக் அலக் பேக் மே டாலியே. தனித்தனி அப்படின்னு சொல்லணும்னா அலக் அலக் பேக்ல, பேக் மே போடுங்க, டாலியே. டாலியேன்னு சொல்லலாம், டாலோன்னு சொல்லலாம். டாலோங்கிறது வந்து கேஷுவலா பேசுற மாதிரி இருக்கும், டாலியேங்கிறது ரொம்ப மரியாதையா பேசுற மாதிரி இருக்கும். ரெண்டையுமே அவங்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. டாலோனும் சொல்லலாம், டாலியேனும் சொல்லலாம். அப்புறம் இந்த அலக் அலகுங்கிற வார்த்தையை மறக்க வேண்டாம். தனித்தனி அப்படின்னு சொல்லும் போது அலக் அலக் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். சரி, பேகுக்கு பேக்னே போட்டிருக்கீங்களே, அப்படியே யூஸ் பண்ணலாமா இல்ல ஏதாவது ஹிந்தி வார்த்தை இருக்கான்னு கேட்டா ரெண்டு வார்த்தைகள் உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். அதுல ஒரு வார்த்தை பன்னி. பன்னி அப்படின்னா அங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த கேரி பேக்கை தான் பன்னின்னு சொல்றாங்க ஹிந்தில. அலக் அலக் பன்னிமே டாலியே அப்படின்னா தனித்தனி பையில போடுங்கன்னு அர்த்தம். இதுவே பேகுக்கான சரியான வார்த்தை தைலான்னு ஒண்ணு இருக்கு. அலக் அலக் தைலாமே டாலியே. இதெல்லாம் ரொம்ப அதிகபட்ச வார்த்தைகள். நீங்க சிம்பிளா பேக்ல போடுங்க, கவர்ல போடுங்க. பன்னின்ற வார்த்தை கொஞ்சம் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க இந்த இடத்துல. பேகுங்கிற மாதிரி பன்னிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. இதுல அந்நேரத்துக்கு எது ஞாபகம் வருதோ அதை போட்டு இந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ணிருங்க. அடுத்த சென்டென்ஸ் பிரியா கேட்டது படி ஒன்னா போட்டுற வேண்டாம், தனித்தனியா போடுங்கன்னு சொன்னதுல தனித்தனியா போடுங்கிறத கத்துக்கிட்டோம். ஒன்னா போடாதீங்கன்னு சொல்லணும். ஒன்றாக போட வேண்டாம். ஏக் சாத் மத் டாலியே, ஏக் சாத் மத் டாலியே. ஏக் சாத்னா ஒன்றாக, மத் டாலோ இல்ல மத் டாலியே அப்படின்னா போடாதீங்கன்னு அர்த்தம். எல்லாத்தையும் தூக்கி ஒரே பையில ஒன்னா போட்டுறாதீங்க, ஒன்றாக போட்டுடாதீங்க அப்படிங்கிறது ஏக் சாத் மத் டாலியே, ஏக் சாத் மத் டாலியே. அடுத்த சென்டென்ஸ் சில்லறை இருக்கா அப்படின்னு கேக்குறது. சில்லறைக்கு சில்லறைங்கிறது தான் தமிழ்ல இருக்கக்கூடிய ஒரே வார்த்தை. ஆனா ஹிந்தில பாருங்க, சுட்டா இருக்கு, குலா இருக்கு, சில்லர் இருக்கு. சில்லர் ஓரளவு நம்ம தமிழோட இணைஞ்ச ஒரு வார்த்தையா இருக்கு. சில்லறைன்னு நம்ம சொல்றோம், அவங்க சில்லர்ன்னு சொல்றாங்க. இது ஈஸி அப்படின்னு நினைக்கிறவங்க இதை எடுத்துக்கங்க. தாராளமா எல்லாருக்குமே புரியும். இல்ல உங்க ஏரியால எங்கேயாவது நீங்க நார்த்ல இருக்கீங்க அப்படின்னாலோ, இந்த மாதிரி துபாயில இருக்கீங்க, வேற எங்கேயாவது ஹிந்தி பேசக்கூடிய இடங்கள்ல இருக்கீங்கன்னா என்ன வார்த்தை யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இல்ல கவனிச்சு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் குலா யூஸ் பண்ணுவாங்க, குலா பைசான்னு சொல்லுவாங்க, இல்ல சுட்டான்னு சொல்லுவாங்க, இல்ல சுட்டா பைசான்னு சொல்லுவாங்க. சில்லர் சிலர் யூஸ் பண்ணுவாங்க. எது யூஸ் பண்றாங்களோ அதையே நாமளும் யூஸ் பண்றது அந்த இடத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். சில்லறை இருக்கா அப்படின்னு கேக்குறதுக்கு சுட்டா ஹே கியா அப்படின்னு கேட்கலாம், குலா ஹே கியா அப்படின்னு கேட்கலாம், சில்லர் ஹே கியா அப்படின்னு கேட்கலாம். ஆக மொத்தம் ஹே கியான்னு கேட்டா இருக்கான்னு கேக்குறது. சில்லறைக்கு இத்தனை வார்த்தைகள் இருக்கு, இதுல எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். நான் சில்லர்ன்ற வார்த்தையை எடுக்கிறேன், அதான் ரொம்ப ஈஸியா இருக்குங்கிறதுனால. சில்லறை இருக்கா, சில்லர் ஹே கியா, சில்லர் ஹே கியா. உங்ககிட்ட சில்லறை இருக்கா அப்படின்னு கேட்கணும்னா உங்ககிட்ட இதை எப்படி கேட்கணும் அப்படிங்கிறது தெரியாம நம்ம இதை பேசாம விட்டுறக்கூடாது. உங்ககிட்ட அப்படின்னா ஆப்கே பாஸ், ஆப்கே பாஸ் சேஞ்ச் ஹே கியா, ஆப்கே பாஸ் சில்லர் ஹே கியா. உங்ககிட்ட இருக்கா, ஆப்கே பாஸ் ஹே கியா, ஆப்கே பாஸ் சேஞ்ச் ஹே கியா. அப்போ உங்ககிட்டங்கிற வார்த்தையும் இப்ப நீங்க கத்துக்கிட்டீங்க. என்ன தெரியும்? ஆப்கே பாஸ். கத்துக்கிட்டதோட இல்லாம எழுதி வச்சு 2-3 வாட்டி சொல்லி பாருங்க. உண்மையிலே ஒரு கடைக்காரர் கிட்ட போய் நேரடியா சொல்லி பார்க்கும்போது அதுக்கு அடுத்த வாட்டி நீங்க மறக்கவே மாட்டீங்க. சில்லர் ஹே கியான்னு கேளுங்க, இல்ல ஆப்கே பாஸ் சில்லர் ஹே கியான்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அவங்க ரிப்ளை சொல்லுவாங்க. அப்பயே நீங்க வந்து ஒரு சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ இந்த கடைக்காரர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட சேஞ்ச் இல்லைன்னு சொல்றாரு. இல்ல கடைக்காரர் உங்ககிட்ட சில்லறை இருக்கான்னு கேட்கும்போது நீங்க சொல்லணும்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட சேஞ்ச் இல்லைன்னு. எப்படி சொல்றது? மேரே பாஸ் சேஞ்ச் நஹி ஹே, மேரே பாஸ் சேஞ்ச் நஹி ஹே. ஆப்கே பாஸ்னா உங்ககிட்ட, மேரே பாஸ்னா என்கிட்ட. ஆப்கே பாஸ் உங்ககிட்ட, மேரே பாஸ் என்கிட்ட. மேரே பாஸ் சேஞ்ச் நஹி ஹே, என்கிட்ட சேஞ்ச் இல்ல. அதுக்கு பதிலா கருவேப்பிலை கொடுக்கவா அப்படின்னு கேக்குறாரு. இந்த பதிலாக அப்படின்னு சொல்றதுக்கு பதல் மே, தமிழோட ஒரே வார்த்தை மாதிரியே இருக்கு இல்லையா? பதிலாகன்னு சொல்லும்போது பதல் மேன்னு சொல்லுவாங்க ஹிந்தில. பதல் மே கரி பத்தே தேதும், பதல் மே கரி பத்தே தேதும். கருவேப்பிலை, கரி பத்தே, கரி பத்தே, கருவேப்பிலை, கரி தமிழ்லயும் சரி ஹிந்திலையும் சரி கரி ஒன்னாதான் இருக்கு. இலைன்றத ஹிந்தில பத்தான்னு சொல்லுவாங்க, இல்ல பத்தேன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கரியும் இலையும் சேர்ந்து கரி பத்தே அப்படின்னு மாறி இருக்கு. பதல் மே கரி பத்தே தேதும், பதல் மே கறி பத்தே தேதும், அதாவது அதற்கு பதிலாக கறி பத்தே கருவேப்பிலை தேதும் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி கேட்டா நமக்கு புரியணும் இல்லையா? கறி பத்தேனா என்னன்னு தெரியணும், தேதும் அப்படின்னு சொன்னா என்னன்னு தெரியணும். தேதோ கிடையாது, இது தேதும். தேதும் அப்படின்னு சொன்னா குடுக்கட்டுமான்னு அவர் கேக்குறாருன்னு அர்த்தம். அதே மாதிரி பதில் மேனா என்னன்னு தெரியணும். இதுக்கப்புறம் நீங்க தெரிஞ்சுப்பீங்க, யாராவது சொன்னா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்கன்னு நம்புறேன். பதில் மே அப்படின்னா பதிலாக, கறி பத்தேனா கருவேப்பிலை, தேதும் அப்படின்னு கேட்டா குடுக்கட்டுமான்னு அர்த்தம். இதுவே தேதோ அப்படின்னு சொன்னா குடுங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்ன சொல்றோம்னா, நான் கருவேப்பிலை குடுக்கட்டுமா நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறோம் இல்லையா? அந்த நீங்க வாங்கிக்கிறீங்களா, நீங்க எடுத்துக்கிறீங்களா அப்படின்றத எப்படி கேக்குறது? ஆப் லேங்கே, ஆப் லேங்கே. தே அப்படிங்கிறது கொடுப்பது, லே அப்படிங்கிறது எடுப்பது. சோ நீங்க எடுத்துக்கிறீங்களான்னு கேட்கும்போது நீங்கக்கான வார்த்தை ஆப், எடுத்துப்பீங்களா அப்படின்னு கேட்கணும்னா லேங்கே, ஆப் லேங்கே, நீங்க எடுத்துக்குவீங்களா. நெக்ஸ்ட் ஒன், பச்சை மிளகா இல்லைன்னா கொத்தமல்லி கொடுங்க. கருவேப்பிலை உங்களுக்கு தேவைப்படலைன்னு வச்சுக்கோங்க, அந்த சேஞ்சுக்கு பச்சை மிளகா கொடுங்க, இல்ல கொத்தமல்லி கொடுங்க, இதெல்லாம் கேட்கணும்னா அதையும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். பச்சை மிளகாய்க்கான வார்த்தை ஹரி மிர்ச். ஹரி மிர்ச், மிர்ச்சுனா மிளகா, பச்சை மிளகா ஹரி மிர்ச். ஹரா மிர்ச்சுன்னு சொல்லக்கூடாது. மிர்ச்சுங்கிற வார்த்தை மறுபடியும் ஒரு பெண் பால் வார்த்தை, அதனால ஹரா மிர்ச்சை வந்து ஹரி மிர்ச்சுன்னு சொல்லணும். ஹரி மிர்ச் தனியா பி தேதோ, தனியானா கொத்தமல்லி. இந்த இடத்துல பீர் எதுக்கு சேர்க்கிறோம்னா கொத்தமல்லியும் கொடுங்க, ஒருவேளை நீங்க கருவேப்பிலை வாங்கினதுக்கு அப்புறம் கொத்தமல்லியும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்கணும்னா தனியா பி தேதோன்னு சொல்லலாம். இல்ல பச்சை மிளகாவும் கொடுங்க அப்படின்னு கேட்கணும்னா ஹரி மிர்ச் பி தேதோ அப்படின்னு சொல்லலாம். என்ன திடீர்னு தேதோ யூஸ் பண்ணிட்டோம், மரியாதை இல்லாம போயிருமோ அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். இதெல்லாம் கேஷுவலா பேசும்போது இது மரியாதையோட இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான், இது மரியாதை அற்ற வார்த்தையா இருக்காது, பிரச்சனையே கிடையாது. அடுத்தது அடிஷ்னலா இன்னும் கொஞ்சம் சென்டென்சஸ் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இன்னும் ஒண்ணு போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒரு 4 தக்காளியோ இல்ல 4 வெங்காயமோ நிறுத்தி வாங்குறோம் அப்படின்னா இன்னொன்னு எக்ஸ்ட்ரா போடுங்க, இன்னொன்னு போடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்றது? और एक டாலோ பையா, और एक டாலோ. और एक அப்படின்னா இன்னும் ஒன்று, டாலோ பையா அப்படின்னா போடுங்கண்ணா. और एक டாலோ பையா, இன்னும் ஒண்ணு போடுங்கண்ணா. और ஏக் டாலோ பையா. அடுத்து விலை பேசும்போது உங்களுக்கு இந்த வாக்கியம் கண்டிப்பா தேவைப்படும். கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. தோடா கம் கரோ, தோடா கம் கரோ இல்ல தோடா கம் கீஜியே. தோடானா கொஞ்சம், கம் கரோனா கம்மி பண்ண, இல்ல கம் கீஜியன்னு சொன்னாலும் ஓகே தான். கம் கரோவே போதுமானது. இந்த இடத்துல மரியாதை இல்லையோ அப்படின்னு ஃபீல் பண்ணவே தேவை கிடையாது. கரோ, ஆவோ, தேதோ, லேலோ இதெல்லாமே வந்து கேஷுவலா பேசும்போது மரியாதையோட இருக்கிறதா தான் அவங்க கன்சிடர் பண்ணிப்பாங்க. ஸோ கவலைப்பட தேவையில்லை. தோடா கம் கரோ அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லணும்னா பஹுத் ஜியாதா ஹே. பஹுத் ஜியாதா ஹே. என்ன பஹுத் ஜியாதா ஹே? விலை. விலைக்கான வார்த்தை தாம். தாம் பஹுத் ஜியாதா ஹே. பிரைஸ் பஹுத் ஜியாதா ஹே, ரேட் பஹுத் ஜியாதா ஹே. உங்களுக்கு தாம் மறந்து போச்சுன்னா இங்கிலீஷ் வார்த்தையை வச்சு கூட அந்த இடத்துல சமாளிச்சுக்கலாம். ஆனா ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றதுக்கு பஹுத் ஜியாதா ஹே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பஹுத் ஜியாதா ஹே, ரொம்ப அதிகமா இருக்கு. நெக்ஸ்ட் ஒன், ஒரு விலைய சொல்லும் போது அவங்க ஒரு விலை சொல்லுவாங்க, நாம வந்து இவ்வளோன்னு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்ப 60 ரூபான்னு சொன்னாங்கன்னா 50 ரூபான்னு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். 50 ரூபான்னு பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த வார்த்தையை எப்படி சொல்றதுன்னா கர்தோ, கர்தோன்னு சொல்லுங்க. 50 ருபயா கர்தோ, 100 ருபயே கர்தோ. சோ இந்த மாதிரி கர்தோ அப்படின்னா பண்ணிருங்க அப்படின்னு அர்த்தமாகும். ஒரு விலையை சொல்லும் போது நீங்க ஒரு விலை சொல்லி பேரம் பேசி இந்த விலைன்னு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அர்த்தம் வந்துரும். அப்புறம் கிலோ கணக்கு சொல்லும் போது நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற கேள்வி அரை கிலோக்கு என்ன சொல்லணும்னு. 1 கிலோக்கு 1 கிலோ, அரை கிலோக்கு ஆதா கிலோ, கால் கிலோனா பாவ் கிலோ. 1 கிலோ 1 கிலோ, அரை ஆதா கிலோ, கால் பாவு கிலோ. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோல வந்த வாக்கியங்கள் எல்லாமே கண்டிப்பா உங்க லைஃப்லயும் நீங்க நார்த் இந்தியாலயோ இல்லை ஹிந்தி பேசக்கூடிய இடங்கள் எங்க இருந்தாலும் இந்த வாக்கியங்கள் கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். தேவைப்படுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சென்டென்சஸ்லாம் ஒண்ணு மொபைல்ல கூட எழுதி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு நோட் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அப்பப்ப பேசி பார்த்துட்டு உண்மையிலே ஒரு கடைக்காரர்கிட்ட போயிட்டு பேசி பாருங்க. கண்டிப்பா நீங்க ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவீங்க. இது போக சில வாக்கியங்கள் எனக்கு டவுட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நானும் ரிப்ளை பண்றேன். எனக்கு முன்னாடி நீங்க யார் பார்த்தாலும் அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரியுதுன்னா தாராளமா கமெண்ட்ஸ்க்கு கீழே ரிப்ளை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனலை தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.